சென்னை பேசின் பிரிட்ஜ் பகுதியில் குடிபோதையில் ஸ்கூட்டி ஓட்டியதால் தடுத்து நிறுத்திய போலீசாரை சொடுக்கு போட்டு மிரட்டிய இளைஞர் ஃபைன் போட விடாமல் நடுரோட்டில் போலீசாருடன் வாய்க்கு வந்தபடி வாக்குவாதம் செய்ததால் சற்று நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இவ்வளவு பேர் நீங்க அந்த கேள்வி கேட்டு இந்த இடத்துல நிக்கணும்.
மனுஷாடா நீ?
மென்டல் கிடையாது, சீரியஸ்னஸ், உண்மையா பேசிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? இவ்வளவு உங்க பேர் என்ன சார்?
டிடி போட்டீங்கல்ல,
மகேந்திரன்.
வண்டி
உங்க பேர் என்ன சார்? சார் உங்க நேம் என்ன சார்? உங்க நேம் என்ன சார்? இவர் பேர் மகேந்திரன், இவர் பேர் குமரன், இவர் பேர் யோகேந்திரன். இவர் பேர் என்ன சார்? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? உங்க பேர் பிரஸ் சொல்றேன்
ஏய்
அவர் பேரே கேக்குற நீ.
சார். பிரஸ் யார் கேக்குற? பிரஸ் பிரஸ்
யாரு கேக்குற?
ஏய் ஏய் கம்முறா கம்முறா கம்முறா, ஏன் நாக்கு அடிக்கிறா?
போடக்கூடாது. லட்டிலலாம் தட்டக்கூடாது சார், லட்டிலலாம் தட்டக்கூடாது. நாக்கடிக்கல, லட்டில தட்டக்கூடாது.
ஏய் வாய முறா,
வாயமுடா
ஏய் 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 தம்பி, தம்பி உன் பேருடா?
சொல்லுங்க சார். நீங்க
என்னடா உனக்கு தண்ணி உங்க வீடு வீடு எங்கடா உனக்கு?
பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. மொத்தத்துக்கு எனக்கு வீடு பக்கத்து இதோ உள்ள. எனக்கு என்னோட ஒய்ஃப் பிரெக்னன்சி பெரம்பூர் போயிட்டு இருக்கேன், எமர்ஜென்சியா போயிட்டு இருக்கேன் இத்தனைக்கும். ஆனா இவ்வளவு நிக்க வச்சுட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு ஒண்ணுமே எனக்கு புரியல, எதுவுமே தெரியல. ஆனா இவ்வளவு எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். இந்தாங்க சாவி உங்ககிட்ட தான், செக் பண்ணுவோம், செக் பண்ணுவோம். சாவி உங்ககிட்ட தான், செக் பண்ணுவோம்.
என்னடா வேலை செய்யற நீ?
இங்க இங்க
என்னடா வேலை செய்யற நீ?
நானா ஃபேஷன் கையில ஒர்க் பண்றேன். என்ன இருக்கு? ஸ்விக்கி டிஷர்ட் ஒன்னும் இருக்காது.
இரு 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 இரு, இரு, அவங்க செக் பண்ணுவாங்க. இரு இரு, நீ இரு இரு.
ஸ்விக்கி டிஷர்ட்டும் அந்த கண்ணாடி கிளாஸும் அந்த தண்ணி பாட்டிலும் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. ஏன் என்ன இப்படி பண்றீங்க?
உன் பேர் என்னப்பா?
என்ன ஏன் இப்படி பண்றீங்க?
சுரேஷா? உன் பேர் என்னப்பா?
ஓகே, என்ன இப்படி பண்றீங்க? என்ன சார், பிரெக்னன்சிக்கு போனா இப்படிதான் கேட்பீங்க. உங்க ஒய்ஃப் பிரெக்னன்சினா நீங்க எப்படி போவீங்க? நீங்க எப்படி போவீங்க? எமர்ஜென்சியா போக மாட்டீங்களா? ஹெல்மெட் போட்டு அப்படியே ஒரு சேஃப்டி
எமர்ஜென்சிக்கு
அந்த நேரத்துல ஆகுதுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த நேரத்துல ஆகுதுன்னா என்ன பண்ண முடியும்? சாவா சார்? நீங்களா தான் சாவுன்னு சொல்றா? சாவு சாவீங்களா? போய் சாவு. நீ எந்த பைத்தியம் கூட நீங்க பக்கத்து பாட்டை வெளியே வரும். இப்ப கூட கொஞ்சம், இப்ப கூட கொஞ்சம்.
யார் பேர்
யார் பேரு?
சொல்லுவாங்க?
மகேந்திரன்.
யார் சொல்லுவாங்க?
பாட்டுல வெளியே வரும். அதான் சொல்றீங்க. மென்டலால ஆகணும்.
வண்டி எடுத்து
எமர்ஜென்சியா போறேன் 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 விடவே மாட்டீங்கல்ல.
நீ அவனே மல்லிகை பேச அப்படியே பேசிருப்பாங்க.
சரிங்க, புது வண்டி,
நீ டிடியை போட்டு வண்டி எடுத்து போக வேண்டியதானே?
புது வண்டி, வண்டி யாருமே பண்ணுவாங்க?
வண்டியை இப்போ ஃபைன் கட்டினா கரெக்டாக
வண்டி
ஏய்
கையில
ஆமா,
அவ அப்ப எவ்வளவு இதுல ஆன்லைன்ல போட்டாங்க. ஏன் அப்ப பில்ல கட்டி போக சொல்ல? ஏன் அப்ப பில்ல கட்டி போக சொல்ல?
ஏய்
நீங்களா சொல்லக்கூடாது. டிராபிக் போலீஸ் ரூல்ஸ் இருக்கு. நீங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
ஏய் ஏய், நாங்க பேசுறது நீ
இரு, இருங்க, இருங்க. ஒரு நிமிஷம். இப்ப நீங்க போறீங்க ரூல்ஸ் புரியுங்க. அது எப்படி சார் நீங்க இப்ப போட்ட ஸ்பாட்ல வந்து ஸ்டேஷன்ல வந்து கூட்டுல போயிட்டு எத்தனை போயிட்டு வண்டி எத்தனை போ அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல ஃபைனா போட்டு அனுப்புவீங்களா?
அங்கேயே ஆட்ட பேசி ஆட்ட வச்சாவ அவரு அவன் சண்டைக்கு போறான். நீ எதுக்கு அவன் சொல்றான்.
அதுதான் இப்ப அங்கெல்லாம் போல நீ ஏன்பா நிக்கிற?
பேரு தம்பி, அப்பா பேரு எத்தனை வயசு?
சரி, 20. எனக்கு மேரிட் ஆகி ஒரு சன் இருக்கான், 4 மாசம் தான் ஆ
ஏய், சரித்திரம்லாம் கேட்கலாம். பேரு உங்க அப்பா பேர் என்ன? அதை மட்டும் சொல்லு.
என் பேர் தேவி.
இந்த மேரேஜ் ஆனா அப்படி எனக்கு என்ன இருக்குது? ஆ? ஆட்டோட கேட்டா ஆட்டோ கேட்டா என்ன?
சார், என்ன கேட்கணும் என் பேரு?
ஆமா, பேர் கடை பேர் மட்டும் சொல்லு.
அப்ப நான் சொல்றதை கேட்கணும். அப்ப நான் சொல்றதை கேட்கணும்.
பேரை மட்டும் சொல்ற. அப்பா பேரா வேணா எனக்கு என்ன இருக்குது?
சரி.